வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் புலன் விசாரணை. புலம்பெயர்ந்து வாழும் தமிழீழத்தின் இளைய தலைமுறையினருக்கு தமிழ் மொழியையும் தமிழர்களின் வரலாற்றையும் கற்பிப்பதன் மூலம் அவர்கள் மத்தியில் தமிழீழ தனியரசுக்கான சிந்தனையை இங்குள்ள தமிழீழ தேசிய பின்னணியை கொண்ட பள்ளிகள் விதைக்கின்றன என்பது ஸ்ரீலங்கா அரசினுடைய நீண்டகால குற்றச்சாட்டாக இருந்து வருகின்றது. இந்த வகையிலே இந்த பள்ளிகளை இந்த பள்ளிகளை இயக்குகின்ற அமைப்புகளை சிதைப்பது, அவற்றை நிர்மூலமாக்குவது என்பது ஸ்ரீலங்கா அரசை பொறுத்தவரையிலே அதனுடைய ஒரு பெருங்கனவாகவே நாங்கள் பார்க்க வேண்டும். இவ்வாறான ஒரு பின்புலத்திலே அண்மை காலமாக பிரித்தானியாவில் இயங்குகின்ற தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவை மற்றும் அதனுடைய அங்கத்துவர் பள்ளிகளுக்கிடையே நிலவுகின்ற உட்பூசல்கள், மோதல்கள், குடுமிப்பிடி சண்டைகள், குழப்பங்கள் எல்லாம் ஸ்ரீலங்கா அரசால் திட்டமிட்டு அரங்கேற்றப்படுகின்ற ஒரு நடவடிக்கையா என்ற கேள்விகளுக்கு விடை தேடும் நிகழ்ச்சிதான் இன்றைய புலன் விசாரணை. புலம்பெயர் தேசங்களில் உள்ள இளைய தலைமுறை தமிழ் மொழியை கற்க வேண்டும் என்பது அன்னையினுடைய கனவுகளில் ஒன்று. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு ஊடகவியலாளனாக நான் வன்னிக்கு சென்றிருந்த போது அங்கு ஒரு மாநாடு ஒன்று நடைபெற்றது. அந்த மாநாட்டில் வந்து அன்னையும் வந்து கலந்து கொண்டார். அப்ப அதுல வந்து பலதரப்பட்ட விடயங்கள் உரையாடப்பட்டு கொண்டிருந்த போது புலம்பெயர்ந்த இளைய தலைமுறையினருக்கு தமிழ் மொழி கற்பிப்பதில் உள்ள சிக்கல்கள் பற்றிய கருத்து பகிர்வுகளும் அங்கு வந்திருந்த சிலரால் மேற்கொள்ளப்பட்டது. அப்ப அந்த இடத்துல திடீரென்று அன்னை என்ன செய்தாருன்னா, தனக்கு பக்கத்தில் இருந்த ஒருவரை பார்த்து கேட்டார், ஏன் இங்கே இருந்து வன்னியில இருந்து இன்டர்நெட் மூலமாக நீங்கள் வந்து தமிழை வந்து அங்கே உள்ள இளைய தலைமுறையினருக்கு கற்பிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம் தானே என்று. அப்ப இப்படி அண்ணன் கேட்ட உடனே வந்து பக்கத்துல இருந்தவருக்கு பெரும் அதிர்ச்சி. அவர் தடுமாறி போனார். தடுமாறி ஏதோ அஹ், சமாளித்துக் கொண்டார். அப்ப நான் அந்த இடத்துல இருந்து யோசிச்சேன், ஆஹ் ஒரு ஊடகவியலாளர் என்ற வகையிலும் பிரித்தானியாவிலே ஆஹ் பல்கலைக்கழக ஆஹ் படிப்பை மேற்கொண்டு வந்தவன் என்ற வகையிலும் நான் அப்ப யோசிச்சேன் வந்து இங்கே இருக்கின்ற ஓப்பன் யூனிவர்சிட்டி என்பது வந்து உலகிலேயே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். அதாவது ஏனைய நாடுகள், இலங்கை உட்பட ஏனைய நாடுகள்லையும் வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டி இருக்குது. ஆனால் பிரித்தானியாவில் இருக்கின்ற ஓப்பன் யூனிவர்சிட்டியில வந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஆன்லைன் மூலமாக கற்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. Online distance learning distance learning என்பது வந்து இங்கு பரவலாக இருந்தாலும் இங்குள்ள தரம் வந்து ஏனைய நாடுகளை விட அதியுயர்ந்த தரமாக, அதாவது ஒரு நேரடியாக ஒரு பல்கலைக்கழகத்துக்கு நீங்கள் சென்று கற்கின்ற அதே தரத்தோடு தான் இங்குள்ள டிஸ்டன்ஸ் லேர்னிங் முறை இருந்தாலும் ஆன்லைன் லேர்னிங் இன்டர்நெட் மூலமாக படிப்பிக்கின்ற முறை இருக்கவில்லை. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இறுதியில் தான் ஸ்டாஃபோர்ட்ஷேர் யூனிவர்சிட்டி சில மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம்ஸ்களை ஆன்லைன் மூலமாக ஆரம்பித்திருந்தது. அப்போ உங்களுக்கு அந்த காலப்பகுதியில் நீங்கள் இந்த தொழில்நுட்ப இதழோட தொடர்புடையவராக இருந்தால் உங்களுக்கு தெரியும் வந்து அந்த நேரத்தில் வந்து வீடியோ காலிங் எல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து த்ரீ நெட்வொர்க் வந்து வீடியோ காலிங்கை அறிமுகப்படுத்தி இருந்தது. ஸ்கைப் இல்லை அப்போ, அதாவது பொதுமக்களுக்கு தெரியாது. அதுபோல் வந்து யாஹூ மெசஞ்சர் இருந்தது. சில பேர் வீடியோ காலிங் பாவித்தார்கள், ஆனால் அது வந்து சாதாரணமாக எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கவில்லை. இப்போ இருக்கிற மாதிரி ஜூம் அல்லது மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் எல்லாம் இருக்கையில வந்து அப்போ இங்குள்ள பல்கலைக்கழகங்களை வந்து ஒரு தொழில்நிலை கல்வியை ஆன்லைன் மூலமாக கற்பிப்பதை பற்றி சிந்திக்காத ஒரு சூழல்ல அண்ணன் வந்து அதை பற்றி சிந்தித்தார் என்றால் எப்படியாவது இந்த இளைய தலைமுறையினருக்கு தமிழ் மொழி கற்பிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மேற்குலக நாடுகளில் ஆன்லைன் லேர்னிங் என்பது ஒரு வழமையான ஒன்றாகிவிட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இந்த கொரோனா வைரஸ் நெருக்கடிக்கு பிறகு பல பல்கலைக்கழகங்கள் தங்களுடைய கற்பித்தல் முறைகளிலே ஒரு கணிசமான பகுதியை வந்து ஆன்லைன் லேர்னிங்குக்கு கொண்டு வந்து விட்டார்கள். ஆன்லைன் லேர்னிங் என்பது இன்றைக்கு புலம்பெயர் தேசங்களை பொறுத்தவரையில வந்து ஒரு சாதாரணமான ஒன்று. தாயத்தை தாயத்தில் கூட இப்போது வந்து அது ஒரு சாதாரணமான ஒன்றாக மாறிவிட்டது. ஆனால் அதை பற்றி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முதலே அண்ணன் சிந்தித்து விட்டார். புலம்பெயர்ந்த இளைய தலைமுறையினருக்கு தமிழீழத்திலிருந்து தமிழ் மொழி கற்பிக்கப்பட வேண்டும் என்ற அன்னையினுடைய அந்த கனவு இதுவரை நிறைவேறவில்லை. ஆனாலும் கூட தமிழ் மொழியை இங்குள்ள இளைய தலைமுறையினருக்கு கற்பிக்கின்ற ஒரு பணியை, ஒரு போற்றக்கூடிய ஒரு பணியை இங்குள்ள பள்ளிகள் முன்னெடுப்பதை நாங்கள் மறுக்க முடியாது. அப்படியான ஒரு பின்புலத்துல தான் பிரித்தானியாவில் உள்ள தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவைக்குள்ளேயும் அதனுடைய அங்கத்துவ பள்ளிகளுக்குள்ளேயும் உள்ள குழப்பங்கள் வெடித்திருக்கின்றன. இந்த குழப்பங்களுடைய சூத்திரதாரிகளாக எங்களால் இரண்டு பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இதுல ஒருத்தட்ட பேர் விஜயசிங்கம் ராதா கிரிதரன், அடுத்தவரின் பேர் நிருபராஜன் தங்கராஜா. இவர்கள்ல இந்த விஜயசிங்கம் ராதா கிரிதரன் என்று சொல்லப்படுகின்ற கிரி என்பவருடைய பின்னணியை பற்றி முதல்ல நாங்கள் பார்ப்போம். அதுக்கடுத்ததாக நிருபராஜன் தங்கராஜா என்று சொல்லப்படுகின்ற நிருபன் என்பவருடைய பின்னணியை பற்றியும் இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இப்ப பார்ப்போம். இந்த கிரி என்ற நபர் ரெண்டாயிரமாம் ஆண்டு தமிழீழத்திலிருந்து புலம்பெயர்ந்து பிரித்தானியாவிற்கு அகதியாக வந்ததாகவும், இதற்கு முன்னர் தாயகத்திலே இவருடைய தந்தை ஸ்ரீலங்கா அரசினுடைய உளவாளியாக செயற்பட்டதற்காக இயக்கத்தால் அதியுச்ச தண்டனைக்கு ஆளாகியதாகவும் இவருக்கு நெருக்கமானவர்கள் எமக்கு அறிய தந்திருக்கின்றார்கள். அப்படி இருந்த போதும் இந்த நபர் அந்த கால பகுதியில பிரித்தானியாவில இயங்கிக் கொண்டிருந்த தமிழ் தேசிய கட்டமைப்பாகிய ஐக்கிய தமிழர் ஒன்றியம், அதாவது யூடிஓ, யுனைடெட் தமிழ்ஸ் ஆர்கனைசேஷன் என்ற அமைப்பிலே அதனுடைய ஒரு செயற்பாட்டாளராக இணைந்து கொண்டார். இந்த யூடிஓ என்ற தமிழ் தேசிய அமைப்புக்குள் இவரை உள்வாங்கியது கந்தசாமி பரணீதரன் என்று சொல்லப்படுகின்ற பரணி என்ற நபர்தான். பிரித்தானியாவின் அபிங்டன் பகுதியில் உள்ள ஆடுகள் மாடுகள் கோழிகள் வளர்க்கின்ற ஒரு பண்ணை காணியிலே இயங்குகின்ற வரலாற்று மையம் என்ற அமைப்பிலே இந்த பரணி என்ற நபர் தற்போது முக்கியமான ஒருவராக இருக்கின்றார். அன்னைக்கு விளக்கேற்றிய இந்த விட்டோடிகள் குழுவினுடைய ஒரு கூடாரம் போன்றுதான் இந்த வரலாற்று மையம் என்ற அமைப்பு இயங்கி வருவது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அந்த அமைப்பினுடைய ஒரு பிரமுகராக இருக்கின்ற இந்த பரணி என்பவரால் யூடிஓ என்ற தமிழ் தேசிய கட்டமைப்புக்குள் உள்வாங்கப்பட்ட நபர்தான் இந்த கிரி என்ற நபர். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிரித்தானியாவில் ஏற்பட்ட சில மறுசீரமைப்புகளின் வெளிப்பாடாக இந்த யூடிஓ என்ற அமைப்பு தன்னுடைய செயற்பாடுகளை இடைநிறுத்திக் கொள்ள அந்த இடத்திலே பிடிஏ, அதாவது பிரிட்டிஷ் தமிழ் அசோசியேஷன், பிரித்தானிய தமிழ் ஒன்றியம், பிரித்தானிய தமிழர் பேரவை அல்லது பிடிஎஃப் என்ற அமைப்பு அல்ல, பிடிஏ என்ற அமைப்பு வந்து அந்த இடத்திலே வந்து அந்த பணிகளை எடுத்துச் செல்ல தொடங்கியது. அப்ப அந்த யூடிஓ அமைப்பினுடைய ஒரு செயற்பாட்டாளராக இணைந்து கொண்ட இந்த கிரி என்பவர் அப்படியே அந்த பிடிஏ என்ற அமைப்பிலும் ஒரு செயற்பாட்டாளராக இணைகின்றார். இப்படி ஒரு செயற்பாட்டாளராக இணைந்து செயற்பட்டு கொண்டிருந்த இந்த கிரி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அக்கால பகுதியிலே பிரித்தானியாவுக்கு சிவநேசன் என்று சொல்லி ஒருவர் வந்து வருகின்றார் ஜெர்மனியிலிருந்து. இவர் வந்து இந்த பிடி அமைப்பினுடைய சில செயற்பாடுகளிலே ஒரு முக்கியமான பணியை ஆற்றி கொண்டிருந்த போது இவருக்கு இந்த வாகனம் ஓட்டுவதற்கு ஒருவர் தேவைப்பட்டார். அப்ப அவர் என்ன செய்தார் என்றால், இங்கு இந்த செயற்பாட்டாளர்கள் எல்லாரையும் தொடர்பு கொண்டு தான் பயணிப்பதற்கு வாகனங்கள் கேட்டபோது இந்த கிரி என்பவர் மட்டும்தான் அவர் கேட்கும் போதெல்லாம் சென்று வர தொடங்கினார் அவரோடு. அதற்கான பரிகாரமாக இந்த சிவநேசன் என்பவர் என்ன செய்தார் என்று சொன்னால், இவரை பிரித்தானிய தமிழ் ஒன்றியத்தினுடைய வடமேற்கு லண்டன் பிராந்தியத்திற்கான பொறுப்பாளராக நியமிக்கின்றார். அதாவது யோசித்து பாருங்கள், ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய உளவாளியாக இவருடைய தந்தை இருந்ததற்காக தண்டனை வழங்கப்பட்ட பின்னணியை இவருக்கு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்படியான பின்னணியை கொண்ட இவர் இந்த அமைப்பிலே ஒரு செயற்பாட்டாளராக இணைந்து ஒரு குறுகிய கால பகுதியிலே, ஒரு நான்கைந்து ஆண்டு கால பகுதியிலே அவர் வந்து அதனுடைய வடமேற்கு பிராந்திய பொறுப்பாளராக பதவியேற்கின்றார்.
அப்படி ஏற்றவர் பின்னர் சில ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு என்று நினைக்கின்றேன் அந்த அமைப்பிலிருந்து தூக்கி எறியப்படுகிறார். அப்போது அந்த அமைப்பு பிடிஏ என்ற அமைப்பு தன்னுடைய செயற்பாடுகளை இடைநிறுத்திக் கொண்டு அந்த இடத்திற்கு டிசிசி தான், இப்போது இருக்கின்ற டிசிசி தான் அந்த இடத்தை பிடித்துக் கொள்கின்றது. அப்படியான சூழல்ல அந்த வடமேற்கு பிராந்திய பொறுப்பாளர் என்ற பதவியிலிருந்து இவர் தூக்கி எறியப்படுகின்றார். அப்ப அதற்கு என்ன காரணம் என்று நாங்கள் விசாரித்த போது எமக்கு ஒரு ஆதாரம் ஒன்றை ஒருவர் தந்திருந்தார். அந்த ஆதாரத்தை இப்போது உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இந்த இது வந்து நீங்கள் பார்ப்பது வந்து பிரித்தானியாவில் இயங்குகின்ற சாம் சிக்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிங்கள கோழிறைச்சி பொரித்த கோழிறைச்சி விற்கின்ற ஒரு நிறுவனத்தினுடைய இன்வாய்ஸ். இந்த இன்வாய்ஸ் வந்து யாருக்கு வழங்கப்படுறது என்று சொன்னால் வந்து இந்த ராதா கிரிதரன் அல்லது கிரி என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் நடத்தி வந்த கல்டோனியா ஃப்ரைட் சிக்கன் என்ற நிறுவனத்துக்கு தான் இது கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த கிரி என்பவர் இந்த நிறுவனத்தினிடமிருந்து ஆஹ் உணவுப் பொருட்களை வாங்கி தன்னுடைய நிறுவனத்திலே விற்பனை செய்து வந்தார் என்ற குற்றச்சாட்டில் தான் இவர் வந்து இந்த டிசிசியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், இதுல என்ன பிரச்சனை இருக்கின்றது? ஒரு சிங்களவரால் நடத்தப்படுகின்ற இந்த சாம் சிக்கன் என்ற நிறுவனத்திலிருந்து இவர் பொருட்களை வாங்கி விற்பதால் விற்றதால் என்ன பிரச்சனை இருக்கின்றது நீங்கள் கேட்கலாம். உண்மையிலே என்ன நடந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்னியிலே தமிழின அழிப்பு உச்சமடைந்த போது ஸ்ரீலங்கா அரசனுடைய பொருட்களை புறக்கணிக்க வேண்டும், ஸ்ரீலங்கா அரசுக்கும் ஸ்ரீலங்கா அரசனுடைய யுத்தத்திற்கும் உதவி புரியும் சிங்களவர்களுடைய பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை புலம்பெயர் தேசங்களில் மக்கள் மத்தியில் எழுந்தது. அந்த சூழல்ல வந்து இந்த சாம் சிக்கன் உரிமையாளர் என்ன செய்தார் என்று சொன்னால் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடைய சேவா வனிதா திட்டம், அதாவது ஸ்ரீலங்கா படையினருக்கான நிதியுதவி வழங்கும் ஒரு திட்டத்திற்கு அவர் பெருந்தொகை பணம் ஒன்றை வழங்கியிருந்தார். குறித்த சேவா வனிதா திட்டத்தினுடைய தலைவராக அப்போது வந்து கோத்தபாய ராஜபக்சவுடைய துணைவியார் தான் இருந்தார். அப்படியான சூழல்ல வந்து இந்த சாம் சிக்கன் நிறுவனத்தை புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பிரித்தானியாவால் தமிழ் மக்களுடைய ஏற்பட்டது. இந்த கோரிக்கை எழுந்த போது இந்த இதற்கான பரப்புரைகளை மற்றவர்களை தூண்டிவிட்டு முன்னின்று செயற்படுத்தியவர் இந்த கிரி தான். அப்ப இப்படி சாம் சிக்கனிடமிருந்து நீங்கள் சிக்கன் வேண்டக்கூடாது, அங்கே யாரும் வேலைக்கு போகக்கூடாது, அங்கே யாரும் போகக்கூடாது என்று சொல்லி ஆஹ் இங்கிருந்த செயற்பாட்டாளர்களை தூண்டிவிட்ட இவர் அதே நிறுவனத்திடமிருந்து பொருட்களை வாங்கி விற்பனை செய்தார் என்பதற்காகத்தான் டிசிசியிலிருந்து இவர் தூக்கி எறியப்பட்டார்.
இப்படி டிசிசியை விட்டு தூக்கி எறியப்பட்ட இந்த நபர் என்ன செய்தார் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்திலே தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவைக்குள்ளே நுழைந்து கொண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கத்திலே நுழைந்த இவர் சில மாதங்களே எப்படி யூடிஓ பிறகு பிடிஓ என்ற அமைப்புக்குள் இணைந்து அதனுடைய ஒரு பிராந்திய பொறுப்பாளராக இவர் கடுகதியில் வளர்ந்தாரோ, அதே வகத்தில் இந்த தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையில் இவர் இணைந்த ஒரு வருடத்திற்குள் கடந்த ஆண்டு மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாசி மாதம் இவர் வந்து அந்த அமைப்பினுடைய இயக்குநராக பதவியேற்றுக் கொண்டார். இந்த இடத்துல உங்களுக்கு கேள்வி எல்லாம், சரி, இவர் இந்த இதுல ஒரு இயக்குநராக பதவியேற்றுக் கொண்டார், இவருக்கு ஏதாவது ஒரு கல்வி தகமைகள் இருக்கின்றதா இந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய, அதாவது இது ஒரு எக்ஸாம் போர்டு மாதிரி சிலபஸ் செட் பண்ற ஒரு அமைப்பு மாதிரியான ஒரு பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்துல இவர் இதை இதனுடைய இயக்குநராக இவர் பதவியேற்றார் என்று சொன்னா வந்து இவருக்கு ஏதாவது கல்வி தகமை இருக்குமா? இவர் ஒரு புலவராக, ஒரு பண்டிதராக, அல்லது தமிழிலே ஒரு கலாநிதியாக, அல்லது ஒரு முதுகலை மானியாக, அல்லது தமிழ் மொழியிலே ஒரு பட்டதாரியாக குறைந்தபட்சம் இருந்தாரா என்று கேட்டால், இவர் ஏ லெவல் படிப்பு முடித்தாரோ முடிக்கவில்லையோ என்று கூட தெரியாது என்ற ஒரு சூழல்ல தான் இவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு வந்தார் என்று சொல்லி இவரை இந்த அமைப்புக்குள் பரிந்துரை செய்தவர்கள் இந்த சேரமான் தொலைக்காட்சிக்கு கடந்த வாரம் தெரிவித்திருந்தார்கள். அப்ப யோசிச்சு பாருங்கோ, எப்படி ஒரு நுட்பமாக இந்த கிரி என்ற நபர் இந்த அமைப்புக்குள் ஊடுருவினார். சரி, இப்படி ஊடுருவிய இந்த கிரி என்ற நபர் என்ன செய்தார்? இந்த அமைப்பை உடைப்பதற்கான வேலையை அவர் அந்த பதவியேற்ற மறுகணமே தொடங்கினார். இவர் எப்படியானவர் என்பதை பற்றி இவர் ஒரு ஸ்ரீலங்கா அரசாங்க பின்னணியை கொண்டிருக்க கூடும் என்ற குற்றச்சாட்டு பலரால் இந்த குறித்த நபர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் செவிடன் காதல் ஊதிய சங்காக இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த குறித்த நபரை வந்து இந்த தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையிலே நியமித்தார்கள். இதுக்கு பிறகு இவர் என்ன செய்தார்? தன்னை கொண்டு வந்து விட்டவர்களையே கூட வெளியேற்ற முற்பட்ட போதுதான் இவர்களுக்கு தெரிந்தது தாங்கள் வந்து ஒரு மிக பெரும் தவறை செய்து விட்டோம் என்று. பெரும் பெரிய தனத்துக்கு பின்னர் இந்த ஆண்டு, அது ஒரு மாதத்துக்கு முன்னர் இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இவரை இந்த அமைப்பை விட்டு வெளியேற்றியிருக்கிறார்கள். ஆனால் அடிபட்ட பாம்பு சும்மா இருக்காதல்லவா? எனவே இவர் வந்து இந்த தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவை அல்லது தமிழ் எஜுகேஷனல் கவுன்சிலை விட்டு வெளியேறி இப்போது என்ன செய்திருக்கின்றார் என்றால், அதற்கு போட்டியாக இன்னும் ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கின்றார். அந்த அமைப்பின் பெயர் Tamil Arts and Education Council U K. இப்ப இவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், தான் உருவாக்கிய இந்த அமைப்பில் இணையுமாறு தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையிலே அங்கம் வகிக்கின்ற பள்ளிகளுக்கு அழைப்பு விடுக்கின்றார். இவர்களை அழைத்து உங்களுக்கு பதவிகள் தரலாம், இந்த கல்வி மேம்பாட்டு பேரவையிலே உங்களுக்கு பொறுப்புகள் தரலாம், சுழற்சி முறையிலே நீங்கள் சில பதவிகளை வகிக்கலாம் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகளை கூறி வருகின்றார்.
மீண்டும் ஒருக்கா நாங்கள் இந்த விளக்கத்துக்குள்ள போகலாம் நினைக்கிறேன். இந்த பள்ளிகள் தான் வந்து பள்ளிகளுக்காகத்தான், பள்ளிகள் பிள்ளைகளுக்காக பள்ளிகள் நடக்குது, பள்ளிகளுக்கும் பிள்ளைகளுக்குமாக சேர்த்து இந்த அமைப்பு நடக்குது. ஆகவே வந்து நாங்கள் முதல் கட்டமாக என்ன செய்யணும்னா, இவ்வளவு காலம் நாங்கள் ஒரு தவறு நடந்திருக்கிறோம்னா பள்ளிகள் வந்து சுதந்திரமாகவும் பேரவை வந்து சுதந்திரமாகவும் இயங்கி இருக்கு. அப்ப அந்த நிலைமை இல்லாமல் இனி ஒவ்வொரு விஷயமும் வந்து பள்ளிகளுக்கு தெரியணுன்றதுக்காக, பள்ளிகளுக்கு முதல்ல அக்கறை வரணுன்றதுக்காக பள்ளிகள் தான் வந்து இந்த கட்டமைப்பின் கட்டமைப்புக்கும் பள்ளிகளுக்குமான ஒரு மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப்பை வந்து அதுல உருவாக்கி அவையண்ட வாக்கு பெற்ற ஆட்கள் தான் வந்து எப்பவுமே நிர்வாகத்துக்குள்ளேயும் இருக்கலாம், இயக்குநர்களுக்குள்ளேயும் போகலாம். ஆனால் அவை ஒருக்கா வாக்கு பெற்று அப்புறம் அந்த ஒழுங்குகளால அப்படியே மேல போய் கொண்டு அப்புறம் அவைண்ட சேவை காலம் முடிய வெளியில போய் அவை கண்காணிப்புக்குள்ள இருப்பினும் தொடர்ச்சியாக பணியாற்றி கொண்டு தான் இருப்பினும். ஆனா ரெண்டு ரெண்டு வருஷம் என்று நாங்கள் பிரிச்சு கொண்டு போயிருக்கல எல்லாருமே இதுல ஈடுபடுற மாதிரி இருக்கும். இப்ப இப்ப இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவில குறிப்பிட்ட பகுதியில சிறப்பு தேர்ச்சி இருக்கும், நல்ல பரிச்சயமா இருக்கும். இப்ப அவை அதை செய்வினோம். அதுக்கு பிறகு ரெண்டு வருஷத்துல மாறிக்கல அடுத்த ஒரு ஆள் அங்க வரைக்கல இப்ப உதவியா இருந்தவர் பொறுப்புக்கு வரைக்கும் அதுக்கு நாலு வருஷம் அங்க கிடைக்குது. அப்ப அந்த ஒழுங்குல அவர் ரெண்டு வருஷம் பழகிட்டு மற்ற ரெண்டு வருஷம் அதுக்குள்ள என்ன பிள்ளைகள் இருந்தான்னு சொல்லி அதை திருத்தி கொண்டு நாலு வருஷம் அதை செய்துட்டு போயிடணும். அடுத்த இன்னொரு ஆள் பின்னால வந்து அப்படியே நிரப்பி கொண்டு போயிடணும். அதுக்குள்ள வார ஆட்கள் வந்து உண்மையில எங்களை பங்குதாரரான பள்ளிகளால தெரிவு செய்யப்படுற ஆட்கள். அப்ப அவை வந்து அப்படியே அந்த படிமுறையில வளர்ச்சியில வந்து கொண்டிருக்கிறோம். இப்ப கடந்த காலங்கள் இருக்கிற மாதிரி ஒரே ஆட்களே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கிற மாதிரி இல்லாமல் அது பொறுப்பா இருந்தாலும் சரி இயக்குநர்களா இருந்தாலும் சரி அது வந்து அப்படியே மாறிக்கொண்டு போகும்.
இது கிரி என்று சொல்லப்படுகின்ற விஜயசிங்கம் ராதா கிரிதரனின் கதை. அடுத்த கதை நிருபராஜன் தங்கராஜா என்று சொல்லப்படுகின்ற நிருபன் அவர்களுடைய கதை. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து இயக்கத்தில் ஒரு போராளியாக இருந்தவர், இவர் ஒரு தளபதியாக இருந்தவர். ஆனால் இவர் கடைசியில் இயக்கத்தை விட்டு அடித்து விரட்டப்பட்டார். அதாவது இந்த விட்டோடிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் இயக்கத்தை விட்டு ஓடி வந்தவர்கள். ஆனால் இந்த நிறுவனம் என்பவர் இயக்கத்தை விட்டு அடித்து விரட்டப்பட்டார், அதாவது கலைக்கப்பட்டார். இவர் ஏன் இயக்கத்தை விட்டு கலைக்கப்பட்டார் என்றால், இவர் வந்து இயக்கத்தினுடைய ஒரு தளபதியாக இருந்த காலப்பகுதியிலே இவரின் பொறுப்பின் கீழ் கிட்டத்தட்ட இருநூறு வரையான பெண் போராளிகள் காயமடைந்த நிலையிலே இருந்திருக்கிறார்கள். அவர்களை பராமரித்து பாதுகாப்பாக இயக்க கட்டுப்பாட்டு பகுதிக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு இவருக்குத்தான் வழங்கப்பட்டது. ஆனால் இவருடைய அந்த பொறுப்பற்ற தன்மையால் அந்த இருநூறு வரையான பெண் போராளிகள் தங்கியிருந்த பகுதி சுற்றி வளைக்கப்பட்டு அந்த இருநூறு வரையான போராளிகளும் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள் அல்லது சிங்கள படைகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்ப இவ்வளவு ஒரு இருநூறு பேருடைய உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த இவரை இனியும் இயக்கத்தில் வைத்திருக்க முடியாது என்று இயக்கம் வந்து இவரை அடித்து விரட்டியது. இப்படியான ஒரு பொறுப்பற்ற ஒருவரை நாங்கள் இனி வைத்திருக்க முடியாது. அந்த நபர் தான் இப்போது நீங்கள் பாருங்கள் வந்து யாரோடு நிற்கிறார் என்று சொன்னால், இந்த விட்டோடிகள், பிரித்தானியாவில் இருக்க விட்டோடிகளுடைய இரண்டாம் நிலை பொறுப்பாளராக இருக்கின்ற தும்பன் அல்லது புலவர் என்று சொல்லப்படுகின்ற கெய்டி ஆண்டனி என்று சொல்லப்படுகின்ற நபரோடு நிற்கின்றார். அப்ப இந்த நிறுவனம் வந்து இந்த இந்த கிரிதரன் அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற இந்த அமைப்பிலே ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை அவர் வகிக்க இருக்கின்றார். இந்த ரெண்டு பேரும் தான் தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையை உடைக்கும் முயற்சியிலும் தமிழ் பள்ளிகளிடையே குழப்பங்களை ஏற்படுத்தும் கைங்கரியத்திலும் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த இரண்டு நபர்கள் பற்றிய தகவல்களை இந்த புலன் விசாரணை நிகழ்ச்சி மூலம் உங்கள் முன் சமர்ப்பித்திருக்கின்றோம். இதன் பின்னணியில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இருக்கின்றதா இல்லையா என்பதை பற்றி தீர்மானிக்க வேண்டியது நீங்கள். சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.